என்னங்க, இன்னும் கொஞ்சம் சாம்பார் போடவா?
வேண்டாம் வேண்டாம் அண்ணோ, அதான் நிறையவே இருக்குல்ல, இது சாப்பிட்டுட்டு வேணும்னா போட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க.
அப்படியா? ஆ ஆ சரிங்க சரிங்க. ஆ நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சிடலாம். ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம், வச்சிடுறேன்.
சின்ன பொண்ணு, இந்த ராத்திரியில யார் கூட இவ்வளவு சத்தமா போன் பேசிட்டு இருக்குவா?
நமக்கு சமையல் ஆர்டர் கொடுத்துருக்காருல்ல, அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
என்ன மர்மவுல என்ன சொன்னாரு? ஏதாச்சும் மாத்தி செய்யணுமாமோ?
ஐயோ அங்கிள் பதறாதீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். நமக்கு சமையல் ஆர்டர் கொடுத்தாருல, அவங்க வீட்டில் இடம் கொஞ்சம் குறவா இருக்கான். நாளைக்கு சொந்தம் பந்தம்னு எல்லாம் கூடி இருக்கையில நாம் அங்கே போய் கொண்டு போய் எல்லாத்தையும் சமைச்சோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும்ல. அதனால நம்ம வீட்டிலேயே சமைச்சு கொண்டு வர சொல்லிட்டாரு.
என்னது, நம்ம வீட்டுல சமைச்சு கொண்டு வரணுமா?
ம் ஆமாத்தே, நீங்களே சமைச்சிட்டு எல்லாத்தையும் கொண்டாந்து இங்கே வச்சுட்டு போக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எப்பாடியோ இதுவும் நல்லதுதான் போச்சு. நாமளும் தட்டு முட்டு சாமானு மளிகை சாமானு காய்கறி எல்லாத்தையும் வண்டியில போட்டுக்கிட்டு மூட்டை கட்டிக்கிட்டு அங்க கொண்டு போய் எல்லாத்தையும் ஊட்டிட்டு கிடந்தோம்னா அவங்களுக்கும் தொந்தரவு நமக்கும் தொந்தரவாதான் இருக்கும். பேசாம நாம எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இங்கேயே சமைச்சு அவர் சொன்ன மாதிரி எடுத்துட்டு போறதா நல்லது.
ஆமாங்க அங்கிள், அதனால தான் நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
அப்பனா நாளைக்கு இங்கிட்ட அங்கிட்டும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அடியா சாப்பாடுல செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போனா போதும். அப்படித்தானே சின்ன பொண்ணு?
ம் ஆமாங்க.
சமையல் பத்தி வேற ஏதாச்சும் சொன்னாரா மருமோல?
ஆஹா இல்லை அங்கிள், அதெல்லாம் இல்லை, ஏற்கனவே சொன்ன மாதிரியே செஞ்சிடணும்னு சொல்லியிருக்காரு. சாப்பாடு டைம் 12-1க்குள்ளே கொண்டாந்தா போதும் சாப்பாடுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நாம காலையில எந்திரிச்சு ஒவ்வொரு காயும் அரிஞ்சு செய்யறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமா. கேட்டி அண்ணா, மருமக சொன்னது கேட்டுக்கிட்டல, நாம இங்கே தான் சமைக்க போறோம். அதனால நீ காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு இந்தா நம்ம ட்ரம் எல்லாம் கிடக்குல்ல, ட்ரம்மு அண்டா குண்டா எல்லாத்துலயும் தண்ணி புடிச்சு வை. சமைக்கிறதுக்கு தண்ணி வேணும்ல.
ஆ சரிங்க. காலையில 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தண்ணி பிடிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அப்பதான் தண்ணியை விடுவான். படுவாவி பையன் 7 மணிக்கெல்லாம் தண்ணியை நிறுத்தி விடுவானே. சீக்கிரமா எந்திரிச்சாதான் தண்ணி பிடிக்க முடியும். ம் சரி, அலாரம் வச்சு மாதிரி எந்திரிச்சு அத்தனை குண்டாவிலையும் தண்ணி பிடிச்சி வைக்க.
சித்தை கவலைப்படாதீங்க, நானும் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு உங்க கூட வந்து உதவி செய்கிறேன்.
ஆ சரி சரிம்மா.
அம்மாடி மருமோளே, அப்பெல்லாம் ரொம்ப நேரம் கண்ணு முடிச்சிருக்க கூடாது, சட்டுன்னு தூங்கணும்ல. காலையில சீக்கிரமா கண்ணு முடிச்சு எந்திரிக்கணும்னா நேரத்தோட படுத்தாதான் எந்திரிக்க முடியும். கிளே சின்ராசே, இந்தா இந்த செல்போனை நோண்டுறது லேப்டாப்பை நோண்டுறது உட்காந்து விடிய விடிய கதை பேசுறதெல்லாம் நாளைக்கு மறுநாளைக்கு இருக்கட்டும். நாளைக்கு எக்கச்சக்க வேலை கிடக்குல்ல, அதனால எல்லாத்தையும் அந்த பொட்டியெல்லாம் மூடி வச்சுட்டு போய் படுத்து தூங்குடா போடா.
எப்பா நாளைக்கு லீவுன்றதுனால ஆபீஸ்ல இருக்கவங்க வீட்டுல கொண்டு போய் செஞ்சு முடியும்னு லேப்டாப்பை கொடுத்து விட்டுட்டாங்க. நான் என்ன செய்யறது? இதை முடிச்சாதான் நான் போய் தூங்க முடியும். இல்லாட்டி நாளைக்கே உட்காந்து இதை தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
சரிடா, அதுக்குன்னு ரொம்ப நேரமா இந்த பொட்டியை போட்டு தட்டிக்கிட்டு இருக்காத, உடம்பு தான் கெட்டு போகும் பாத்துக்க. சட்டு புட்டுன்னு முடிச்சு விட்டு போய் படுத்து தூங்குற வழியை பாரு.
ம் சரிங்கப்பா.
சரிங்க, அப்ப நீங்க வேலையை முடிச்சுட்டு வாங்க, நான் போய் படுத்து தூங்குறேன். எத்தே, வேற ஏதாச்சும் வேலை இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் வேலை இல்ல மருமோள. இந்த மாமனார் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த தட்டை தான் கழுவணும் பாத்துக்க. மத்தபடி பெருசா எந்த வேலையும் கிடையாது. நீ போய் படுத்துக்கப்பா போ.
ம் சரிங்க அத்தே.
என்னங்க நல்ல சோத்தை அள்ளி போட்டு சாப்பிடுங்க. குருவி கொத்தனாப்புல கொத்திட்டு உட்காந்துருக்கீங்க.
இப்ப என்ன, நான் சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை கொடுக்கணும், நீ கழுவி போட்டுட்டு போய் கவுந்தடிச்சு தூங்கணும். அதுக்காகத்தானே என்னை இப்ப சீக்கிரம் சாப்பிட சொல்ற? கட்டி உனக்கு அவ்வளவு கஷ்டமான, நீ போய் படுத்துக்க போ. நானே இந்த தட்டு கழுவி வச்சிடுறேன். எனக்கு இதுல ஒரு கஷ்டமும் இல்ல, சரியா? போ, போய் படுத்துக்க.
நெசம் தானே சொல்றீங்க. அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் இந்தா நான் பின்ன பாத்திரம் கழுவு வச்சா புருஷனே அப்படின்னு சொல்லி பேச மாட்டீங்கல்ல?
அதெல்லாம் நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், நீ போய் படுத்துக்க போ.
சரிங்க, சாப்பாடு உள்ள கொஞ்சம் மிச்சமா இருக்கு, போட்டு சாப்பிட்றதா சாப்பிடுங்க, இல்லாட்டி தண்ணி ஊத்தி வைக்க. காலையில கஞ்சியாட்டம் கரைச்சு குடிப்போம், வவுத்துக்காவது கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும்.
சரி சரி.
இன்னைக்கு நம்மள என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே. ராத்திரி புல்லா குடிச்சு விட்டு இப்படி கொரட்டை விட்டுட்டு கிடக்கானே இந்த ஜேம்ஸ். சூரியன் சுல்லுன்னு அடிக்குது, விழுந்தது கூட தெரியாம இப்படி கோட்டை விட்டுக்கிட்டு பொரண்டு படுத்துட்டு கிடக்காரு. எழுப்பலாமா வேண்டாமா? எழுப்புனா எட்டி உதைப்பானோ, பயமா இருக்கே. பக்கத்துல போறதுக்கே பயமா இருக்கே. James, James, James!
யாரு யாரு யாரு?
நான் தான் ஜேம்ஸ், நான் தான்.
சரோஜா நீதானா? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தெல்லாம் போயிட்டேன்.
உன்னைய பார்த்தா எனக்கு தான் பயமா இருக்கு. பக்கத்துல போலாமா வேணாமா தெரியலையே.
என்ன சரோஜா?
இல்ல இப்ப பேசுறது ஜேம்ஸா இல்ல மாம்சான்னு பாத்துட்டு இருக்கேன்.
மாம்சா? இது என்ன புதுசா இருக்கு? எப்பவுமே என்ன ஜேம்ஸ் ஜேம்ஸ் தானே கூப்பிடுவேன். இப்ப என்ன புதுசா மாம்சு மாம்சன்னு கூப்பிடுற? மரியாதை பலமா இருக்கு.
இருக்காத பின்ன ராத்திரி வாங்கின அடி அப்படி அடி ஒவ்வொன்னு இடி மாதிரில விழுந்துச்சு.
என்ன சரோசா, கடைக்கெல்லாம் கிளம்பிட்டியோ? பூக்கடைலாம் காலங்காத்தில இருந்து திறக்கணும். ஏன்னா கோவிலுக்கு போறவங்க, ஊருக்கு போறவங்க, காலேஜுக்கு போறவங்க, விசேஷத்துக்கு போறவங்கன்னு எல்லாரும் காலையில தான் பூ வாங்குவாங்க பாத்துக்க. அந்த நேரம் ரேட்டும் அதிகமா வச்சு வித்தோம்னா நமக்கு லாபம் வரும்ல. சட்டு புட்டுன்னு போய் கடையை திறந்து விட்டுவிட்டு இங்க வந்து என்னை எழுப்பிட்டு இருக்கியாக்கா? நானே கொஞ்ச நேரம் விட்டு எழுந்திருப்பேன்ல. உனக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் வந்து செய்யறேன். சரியா?
ராத்திரி புள்ள குடிச்சு விட்டு இப்போ விடிஞ்ச உடனே தெளிஞ்சிச்சு போல. சரியா போச்சு, குடிகாரன் போச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்றாங்களே, அது சரிதான் போல இருக்கு. குடிக்கும் போது ஒரு பியாச்ச, குடிச்சு முடிச்சு விடிஞ்ச பிறகு ஒரு பியாச்செல்லாம் பேசுறாங்க. பொண்ணுங்க தான் பூ கடையில உட்காருவாங்க, ஆம்பளைங்கெல்லாம் அதுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ அப்படியே மாத்தில பேசுறது இந்த ஜேம்ஸ்.
சரோஜா என்ன? ஆமா, இன்னைக்கு ஏதாவது விசேஷமா? காலையில குளிச்சுட்டு ரொம்ப அழகாலாம் இருக்க.
வயிற்று வச்சுல கிளம்பிக்கிட்டு இவன் குடிக்காரனா இல்ல நடிகாரனானே தெரியல. கொஞ்ச நேரம் விட்டா நம்மள பைத்தியக்காரனா ஆக்கிடுவான் போல. முதல்ல இங்கிருந்து கிளம்பிடுவோம். இங்கே பாருங்க ஜேம்ஸ், இன்னைக்கு பூ கடையெல்லாம் திறக்கல, பூ கடைக்கு லீவ் விட்டாச்சு. சின்ன பொண்ணுக்கு ஒரு சமையல் ஆர்டர் வந்திருக்கு. அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறதுக்காண்டி அந்த வீட்டுக்கு போக போறோம்.
அப்படியா? பரவாயில்லையே.
உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வீட்டுல சமையல் எதுவும் பண்ணல, பருதி தான் கிடக்கு. அதை எடுத்து போட்டு சாப்பிடுங்க. மத்தியானத்துக்கு வேணும்னா பந்தியில சோறு சாம்பார்ல மிச்சமாச்சுன்னா கொண்டு வரேன், சரிங்களா?
ஆ சரி சரி, நீ பார்த்து போயிட்டு வா போ.
ராத்திரி ஏன்னா குடிச்சு புட்டு அடிக்க வேண்டியது, பிடிஞ்ச உடனே ஒன்றும் தெரியாத மாதிரி பேசி ரொமான்ஸ் பண்ண வேண்டியது. சரி, என்ன பொழப்பு இது.
எப்பா என்ன உடம்பு இதெல்லாம் ஒரே வலியா இருக்கு, கை கால் வேற வலிக்கு. முதல்ல வெந்நீர் போட்டு குளிப்போம்.
அம்மாடி ராணி மருமவளே, ராணி மருமவளே. ஆ இத வராத்தே. எத்தே என்னத்தே சொல்லுங்க, எதுக்காக கூப்பிட்டீங்க? அம்மாடி ராணி, இன்னைக்கு சமைக்கும் போது ஒரு படி அரிசி சேர்த்து போட்டு சமைச்சு வை. ஊர்ல இருந்து ராதாவும் பிள்ளையும் வருவாங்க. என்னத்த சொல்றீங்க, ராதா வருவாளா? ராதா வரேன்னு போன் போட்டு சொன்னாலா என்ன? நான் தான் அவளுக்கு போன் போட்டு வர சொல்லியிருக்கேன். அதனால கண்டிப்பா அவ இன்னைக்கு வருவாள்ல. அதனால தான் ஒரு படி அரிசி எக்ஸ்ட்ராவா போட்டு சமைக்க சொல்றேன். ஊருக்கு போய் ஒரு வாரத்தையும் ஆகுது, அதுக்குள்ளார உடனே ஓடி வந்துருவாளே இந்த ராதா. இந்த மாமியாரும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. மக மகன்னு எப்ப பார்த்தாலும் அவளுக்கு போன போட்டு இங்க வர வச்சுட்டே கிடக்காங்க. சரி என்னம்மா ராணி? ஆ ஆ செஞ்சிடலாம் செஞ்சிடலாம். நீங்க சொன்ன மாதிரி சிறப்பா செஞ்சிருவான்.
என்னத்தை சிரிச்சுக்கிட்டே செய்ய போறீங்களா?
சிரிச்சுக்கிட்டே செய்யறேன்னு சொல்லல, சிறப்பா செஞ்சிடறேன்னு சொன்னேன். அது வேற ஒண்ணும் இல்லடா உலகா. ஊர்ல இருந்து உன் தங்கச்சி இன்னைக்கு வருவாளா, அதான் அவளுக்கும் சேர்த்து சமைக்க சொல்றேன்.
என்னம்மா சொல்றீங்க? ராதா வருவாளா? அவதான் அவங்க ஒட்டு வேணா உறவு வேணாம்னு சொல்லிட்டு ஊருக்கு ஓடி போனாலே, அவ எப்படி மறுபடியும் இங்க வருவா?
ஆமாண்டா, அவ வரமாட்டேன்னு தான் சொன்னா. நான் தான் அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் நீ பொங்கலுக்கு புடவை எடுத்து தருவல்ல, அது தரமாட்டேன்னு சொன்னேன். அண்ணன் தம்பின்னு. அதுக்கப்புறம் உன் வீட்டுல எந்த விசேஷத்துக்கும் என் மாவன் வந்து நிக்க மாட்டான்னு சொன்னேன். அதனால கண்டிப்பா புள்ளிய தூக்கிக்கிட்டு பொட்டி பொடி கடுக்கிட்டு இன்னைக்கு கண்டிப்பா வருவா பாரு.
ஐயோ, ராதா கண்டிப்பா வந்தானா வீட்டை ரெண்டாக்காம விட மாட்டாளே. ஏம்மா இப்ப எதுக்குமா அவளை இங்க வர வச்சுக்கிட்டு கிடக்கீங்க?
அடே எல்லாம் ஒரு காரியமா தான் அவளை கிளம்பி வர சொல்லியிருக்கேன். அவளும் கண்டிப்பா இன்னைக்கு வருவா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கே. அதனாலவே சாப்பாடுல அவளுக்கு சேர்த்து செய்ய சொல்லியிருக்கேன். ஆனா ஒண்ணு, மாப்பிளையும் வருவாரான்னு கொஞ்சம் தெரியல, அது மட்டும் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அம்மாடி மருமவளே, நீ ஒரு படி சோறு எக்ஸ்ட்ரா போட்டு வை, மாப்பிள்ளை வந்தாருன்னா சாப்பிட்டு வரல. ம் சரி அத்தை.
ஆமா ராணி, நீ என்ன குழம்பு வச்சிருக்க?
முருங்கைக்காய் கத்திரிக்காய் அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன்.
ஐயோ சாம்பாரா? ராதா வந்தானா இந்த சாம்பாரை வடிச்சு ஊத்துறீங்க, இதெல்லாம் அங்கேயே சாப்பிட்டு போனேன், அதுக்காக நான் அங்கிருந்து இங்க வரேன்னு சண்டைக்கே வந்துருவா. அதனால நான் கறி கடைக்கு போய் ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ இருக்கிற கறியை கொண்டாடுறேன், குழம்பு வச்சிரு.
ஆமாண்டா ஆமாண்டா, நீ சொல்றதும் சரியா. பிள்ளை அங்க சாம்பார் ரச்சனை சாப்பிட்டு நாக்கு செத்து போய் வருவா. இங்க கறி கஞ்சி ஆக்கி போட்டா தானே அவளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நாமளும் அவளை நல்லா கவனிச்சிருக்கணும், அவ மனசு சந்தோஷப்படுவா. அதனால கறி கடைக்கு போய் நீ சொன்ன மாதிரியே கறி எடுத்துட்டு வந்திருப்பா. இன்னும் இந்த வீட்டுல என்னென்ன நடக்க போதோ, எதுக்காக எங்க அத்தை இந்த ராதாக்கு போன போட வர சொல்லியிருக்காங்கன்னு தெரியலையே. அவ வரத்துக்கு முன்னாடி கறி மீனுன்னு ஆக்கி கொட்ட வேண்டியதா கிடக்கு. கையில இருக்கிற காசு பூரா வயிற்று எடுத்து போறா.
அம்மாடி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மனசுக்குள்ள நல்ல சாமியை வேண்டிக்கிட்டு அடுப்பு பத்து வையுமா?
ஆ சரிங்க அங்கிள். அப்பனே ஆண்டவா, முதல்ல எனக்கு இந்த சமையல் ஆர்டர் கிடைச்சிருக்கு. இது நாங்கள் நல்லபடியாக செஞ்சு சக்சஸ் ஆகணும்ப்பா. இந்த சாப்பாடை சாப்பிட்றவங்க மனசும் அவரும் நல்லபடியாக நிறைஞ்சு இருக்கணும். எங்களுக்கு இதுக்கு மேலே ஆர்டருக்கு மேலே ஆர்டராக வந்து நாங்கள் கடனெல்லாம் அடைச்சி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்ப்பா. நீ தான் எங்களுக்கு அதுக்கு அருள் புரியணும்ப்பா.
கேட்டி சின்ன பொண்ணே, கொலசாமியை வேண்டிக்கடி, அப்ப தாண்டி குடும்பம் நல்லபடியா தொலைக்கும்.
ஆ சரி அத்தை. எப்பா கொலசாமி, எங்களுக்கு கொடுத்துருக்க இந்த ஆர்டர் நல்லபடியாக சக்சஸ் ஆகி இதுக்கு மேலே ஆர்டருக்கு மேலே ஆர்டரா நீ கொடுக்கணும் சாமி. ஜெட்டியலா பச்சைக்கிளி சரோசா, என்னட்டி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? கூட்டு பொரியல் சாம்பார் அவியல் அத்தனைக்கு தேவையான காய்கறிலாம் சட்டு புட்டுன்னு அரிஞ்சு வைய.
அஞ்சு வைக்கிறோம்.
எத்தை நீங்க என்ன செய்யறீங்கன்னா, இந்த குழம்பு கூட்டு பொரியல் இதுக்கெல்லாம் தேவையில்லை, அதனால வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் தோல் உரிச்சு அரிஞ்சு வைங்க. அப்படியே இஞ்சி பூண்டியும் தோல் உரிச்சு நசுக்கி வைங்க.
அடைச்சே எல்லாம் என் நேரம். இவ ஆர்டர் போட்டு நான் இதெல்லாம் அறிய வேண்டிய நிலைமையில கிடக்கேன். ஏட்டி மருமவள, உனக்கே மனசாட்சி ஒன்று இருக்காட்டி? இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சா என் கண்ணுலேருந்து அழுகு தாழ தாரியா கொட்டும். உன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் காய்கறி அறி வேலை ஈஸியான வேலை, கஷ்டமே இல்லாத வேலை. ஆனால் எனக்கு மட்டும் இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சி இதெல்லாம் தோல் உரிச்சு அரியிற வேலை, அழுகுற வேலை, அப்படித்தானே? பச்சைக்கிளி பாத்தியா, இந்த தாய் கிழவி அதுக்கு கொடுத்ததெல்லாம் நம்ம தலையில கட்டலான்னு பாக்குது. நானும் பார்த்தேன். ஆண்டி, காய்கறி அரியிற வேலை உங்களுக்கு ஈஸியான வேலையா? அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அதானே. உங்களுக்கு என்ன வெங்காயம் தக்காளி சும்மா கொத்தமல்லி கருவேப்பிலை போடுற மாதிரி கொசுருக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. ஒவ்வொரு காய்கறிலையும் 10 கூட அரியணும். ஏன்னா பந்திக்கு கூட்டு பொரியல் அவியலுன்னு எல்லாத்தையும் வைக்கணுமில்ல. அதுக்கு ஏத்த மாதிரி காய்கறியை சிறுசாவும் பெருசாவும் பார்த்து பார்த்து அரியணும். ஆனா உங்களுக்கு அப்படியா? இந்த சாம்பாருக்கு நீல வாக்கலையும் சைடிஷுக்கு பொடி பொடியாவும் நறுக்குனா முடிஞ்சு போச்சு. ஆனா நாங்க அப்படி கிடையாது. ஒவ்வொரு பொரியலுக்கும் ஒவ்வொரு மாதிரி நறுக்கணும், சாம்பாருக்கு வேற மாதிரி நறுக்கணும், அவியலுக்கு வேற மாதிரி நறுக்கணும். அதானே கொத்தமல்லி கருவேப்பிலை போடுற மாதிரி கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி விட்டு மிச்சத்தை பூராத்தையும் காய்கறியையும் கொட்டி வதக்கணும். அப்படி இருக்கையில இந்த காய்கறி அரிய வேலை எவ்வளவு கஷ்டமான வேலை தெரியுமா? அது எங்களுக்கு தான் தெரியும். கொழுப்புடி கொழுப்பு, என்ன வாய் பேச்சு பாரு ரெண்டு பேருக்கும். நாங்க உண்மையை தானே சொன்னோம். குழம்புக்கு தனியா, கூட்டுக்கு தனியா, அவியலுக்கு தனியா, பொரியலுக்கு தனியான்னு தானே அறியணும்.
போதும் நிப்பாட்டியலா? இங்க உங்களோட ஒரே போராட்டமா போச்சு. இங்க நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு சமைக்க வந்திருக்கோம். இங்கே வந்து இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க.
ஏட்டி, வெங்காயம் தக்காளி அரிய சொன்னா அரிய, அதை விட்டுவிட்டு அந்த பிள்ளைங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க. உன் வயசு என்ன, அவங்க வயசு என்ன? போய் போய் அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா பாரு.
நான் நியாயமான கேள்வி தானே கேட்டேன். இந்த வெங்காயம் ஒன்று ரெண்டா அரியணும், ஒரு கூட வெங்காயம் அரியணும். என் கண்ணுல இருந்து எப்படி தண்ணி தார தாரியா வரும் தெரியுமா? இவ்வளவு பேசுறீங்களே, இந்த வெங்காயத்தை நீங்க அறிய, தக்காளி வேணா நான் அறியிறேன்.
அதுக்கு என்ன, அரிஞ்சா போச்சு.
ஐயோ அங்கிள் வேண்டாம் விடுங்க, நானே அறிஞ்சிக்கிறேன். எதுக்கு உங்களுக்கு சிரமம்? இப்போ தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியிலேருந்து அழைச்சிட்டு வந்திருக்கு. நீங்கள் வர அறிஞ்சிக்கிட்டு பாரம்லாம் தூக்கிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் உங்கள் உடம்புக்கு தான் கெடுதி. அதனால நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீங்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. மற்ற எல்லா வேலையும் நாங்களும் பார்த்துக்குறோம்.
பரவாயில்ல இருக்கட்டுமா, நீ எவ்வளவு வேலை தான் பாப்பீங்க? நான் என்ன உட்காந்துக்கிட்டு தான் வேடிக்கை தானே பார்க்க போறேன். அதே மாதிரி உட்காந்துக்கிட்டே இந்த வெங்காயத்துல அரிஞ்சு வைக்க போறேன். இதுல எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாதுமா. அங்கே பாரு, அரிசி உலக்க உழைச்சு போச்சு. சீக்கிரமா அந்த அரிசியை கலியாந்து சோத்த வடி அப்படியே மேல மேல ஒவ்வொன்றையா செஞ்சு போடுவோம்.
ஆ சரிங்க அங்கிள்.
கேட்டி, வெங்காயத்தை நான் அரிஞ்சுக்கிறேன், மற்றதெல்லாம் நீ அரிஞ்சு வை. எம்மாடி நீங்க காய்கறியும் அரிஞ்சு வைங்கம்மா.
இந்த தாய் கிழவிக்கு ரொம்ப தான் கொழுப்பு. என்னதான் இருந்தாலும் சின்ன பொண்ணு அவங்க மருமகதே. அதனால தான் அவளுக்கு ஈஸியான வேலையை கொடுத்துட்டு நமக்கு கஷ்டமான வேலையா கொடுத்துருக்கா. இந்த காய்கறி அரிஞ்சு தள்ளதுக்குள்ள நம்ம கையை ரெண்டு எரிஞ்சு போயிடும் போல இருக்கே. சரியா சொன்ன சரோஜா, காய்கறி அரியும் போது பார்த்து அறியணும். காய் எது நம்ம கை எதுன்னு தெரியாம அரிச்சு விட்டோம். அதுக்கப்புறம் காய்கறியில ரத்தம் வெள்ளமா மிதக்கும் பாத்துக்க. இந்த வெங்காயம் தக்காளி அரியறதுலாம் ஒரு வேலையா சொல்லு. அவங்க மாமியாருக்கு மட்டும் ஈஸியான வேலையை கொடுத்துட்டு நமக்கு மட்டும் கஷ்டமான வேலையை கொடுத்துருக்கா. ஆமா ஆமா, அது இல்லாது வெங்காயம் அரியும் போது ஏன் கண்ணுல இருந்து தண்ணி வரும். ஆனா நம்ம காய்கறி அரியும் போது கையையும் சேர்த்து அரிஞ்சுக்கிட்டோம் ரத்தம்ல வரும். சரியா சொன்னேன்.
இன்னும் என்னடி முறைச்சிட்டு இருக்க? உட்காந்து வேலையை பாரு.
எல்லாம் என் தலை ஏத்து. வீட்டுல இருக்கும்போது ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துக்கிட்டு மகாராணியாட்டு இருந்தேன். இப்போ என்னடான்னா ரோட்டுக்கு வந்து சமைக்கிற அளவுக்கு வந்துட்டேன். உடனே உங்க மருமகளை பார்த்துக்கிட்டு ரோட்டில் உட்காந்துக்கிட்டு சமைக்கிறா, ரோட்டில் உட்காந்து சமைக்கிட்டான்னு சொல்லி அவகிட்ட சொல்லிட்டு இருப்பேன். இப்போ அவ கூட சேர்ந்துக்கிட்டு நானும் ரோட்டுக்குள்ள வந்துட்டேன்.
அதே மருமக இல்லைன்னா நாம எல்லாரும் கண்டிப்பா ரோட்ல தான் உட்காந்துருக்கணும். அவ ஊருக்கு போய் காசு கடன் வாங்கி வீட்டுக்கு கொடுத்ததை வச்சுதான் நம்ம வீடுன்னு ஒருத்துல உட்காந்துருக்கோம். இல்லைன்னா ரோட்ல தான் உட்காந்துருக்கோம் பாத்துக்க. இப்படியே முறைச்சிட்டு இல்லாம சட்டுப்புட்டுன்னு வேலை ஆகட்டும். சீக்கிரம் சீக்கிரம்.